ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி நமக. அனைவருக்கும் வணக்கம். கடகராசி நேயர்களுக்காக குரோதி ஆண்டினுடைய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நல்வாழ்த்துக்களுடன் உங்களுடன் மீனாட்சி முருகன். அதாவது உங்களுக்கு தமிழ் புத்தாண்டு ராசி பலன், இந்த குரோதி ஆண்டினுடைய ராசி பலன் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும்? இது ஒரு ராகுகேது பயிற்சி சந்திச்சோம், அடுத்தது ஒரு சனி பயிற்சி, அடுத்தது வந்து ஆங்கில புத்தாண்டு, அடுத்தது வந்து ஒரு குரு பயிற்சி. ஸோ இந்த இதை பேஸ் பண்ணி இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும், எந்த மாதிரியான பலன்களை நம்ம அனுபவிக்கப்போம். ஒரு முதல்ல இந்த கிரக நிலைகள் சஞ்சாரங்களை முதல்ல பார்த்துருவோம். உங்கள் ராசிக்கு, அதாவது தமிழ் புத்தாண்டு பிறப்பது மிதுன ராசியில் பிறக்கிறார். ஸோ உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடமா வருது இல்லையா? அப்போது உங்களுடைய கடக ராசிக்கு உங்கள் உங்களுடைய கடக ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். எட்டில் அட்டம சனியாக இருந்து ஆட்சி பெற்று அவர் அவர் வந்து இப்போது சதய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்கிறார். சரிங்களா? அப்போ அடுத்தது வந்து இந்த ஒன்பதாம் இடத்துல ராகு. இப்போ பத்தாம் இடத்துல இருக்கிற ராகு மே ஒன்றாம் தேதி லாப குருவாக மாறுகிறார். ஆச்சுங்களா? அப்போது பத்தாம் இடத்து குரு பதினோராம் இடத்துல லாப குருவாக மே மாதம் ஒன்றாம் தேதி, ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி தமிழ் புத்தாண்டு. ஸோ இந்த இந்த கோள்களுடைய சஞ்சாரங்களை வச்சு எந்த மாதிரியான பலன்கள் நம்ம எடுக்கலாம். இப்போ வந்து அந்த குருவனுடைய பார்வை இல்லையா? அப்போ அந்த குரு பயிற்சி ஆகி அந்த குருவனுடைய பார்வை எதில் படுது அப்படின்னா உங்களுடைய மூன்றாம் இடத்துல படுது. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா அஞ்சாம் இடத்துல படுது. அடுத்தது வந்து ஏழாம் இடத்துல படுது குருவனுடைய பார்வை. ஸோ இந்த குரு பார்த்தால் கோடி நன்மை, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த இந்த சனி பகவான் அவர் வந்து மூன்றாம் பார்வையாக பத்தாம் இடத்தையும் ஏழாம் பார்வையாக, அதாவது சனி வந்து ஏழாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தையும் பத்தாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தையும் பார்க்குறாரு. ஸோ இந்த சனியினுடைய பார்வை நல்லதா கெட்டதா, அது ஒரு கேள்வி வேற கட்டு விட்டுருங்க. இப்போ சனி பார்வை பொல்லாதுன்றா, அது கூட பக்கம் விட்டுருங்க. இப்போ சனி பார்வை பொல்லாதது, அதை பார்க்குது இதை பார்க்குதுன்னு பயத்தெல்லாம் விட்டுடுவோம். அட்டம சனியாக இருந்து அதை ஒரு பயத்திலே ஓடிக்கிட்டு இருந்தமான பிரச்சனை விட்டுருவோம். அப்போது அட்டம சனிங்கிறதுக்கு இங்கே பிரச்சனை இல்லை, விட்டுருங்க. ஏன்னா அட்டம சனியானவர் நம்மளுடைய எண்ணங்கள் செயல்களுக்கு ஏற்ப அவர் வந்து நமக்கு என்ன பண்ணுவார், பலன்களை மாறி மாறி செய்வார். அப்போ அட்டமத்தில் சனி வந்துருச்சு, அட்டம சனியாக வந்துருச்சுன்னு அது நடக்க போகுது இது நடக்க போகுதுங்கிறத ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு எனக்கு நல்லதே நடக்குன்ற கான்செப்டில் வந்துடலாம். ஒம்போதுல ராகு, இந்த மூணு ஒம்பது ராகு என்பது பாக்கியம், பாக்கியஸ்தானம் இல்லையா? நம்மளுடைய தந்தை வழி, அது ஒன்பதாம் இடம் வந்து தந்தை வழி, அதாவது ராகு சூரியன் என்ற காம்பினேஷன்ல வரும்போது இந்த ஏப்ரல் மே காலகட்டங்கள், அதாவது பங்குனி சித்திரை இந்த காலகட்டங்களில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ராகு சூரியன் அமைப்பும் இந்த சூரியன் குரு அமைப்பும் இந்த குரு பதினோராம் இடத்து டிரான்சிட் ஆகி போறார். அப்போ அந்த குரு அந்த குரு டிரான்சிட் ஆகிறது, குரு பயிற்சி அடைவது மே மாதம் ஒன்றாம் தேதி. சூரியன் வந்து ஏப்ரல் பதினொன்றாம் தேதி டிரான்சிட் ஆகிறது. அவர் வந்து குருவும் அந்த குருவும் சூரியனும் ஒரு இடத்துல இருப்பாங்க, செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை ஆக போகிறாங்க. இது வந்து கோள்களுடைய சஞ்சாரங்கள். ஸோ அந்த மாதிரியான காலகட்டங்களில் நம் முன்னோர்கள் தந்தை வழி உறவுகளில் விரிசல்கள் ஏற்படணுமாங்கிறது, அவங்க வழியில் வந்து ஒரு சிறு சிறு பிரச்சனைகளை கொடுக்கறது, தந்தைக்கு உடல்நிலை ஆரோக்கிய கெடுதல் ஏற்படுறது, தந்தை வழிக்கு வந்து மருத்துவ செலவு ஏற்படுறது. அதை வந்து நான் வந்து கடகராசியாக இருந்து நான் வந்து நல்ல நிலைமையிலிருந்து நான் ஒரு நான் என்னுடைய சேமிப்பு எல்லாமே வந்து இந்த மாதிரி வெட்டி வீணா செலவு போகிறதுமாங்கிற விஷயம்லாம் நம்ம சந்திச்சுட்டு இருக்கிறோம் சந்திச்சுட்டு இருக்கணும். இப்போது இந்த குரு கேது சம்மந்தம் இல்லையா? இப்போ இந்த பதினொன்றாம் இடத்து குரு அஞ்சாம் பார்வையை அந்த கேது பார்க்க போகிறார். அப்போ அந்த உங்களோட வந்து முயற்சி ஸ்தானம் இல்லையா, சகோதரம் அப்படின்னு பார்ப்போம். இப்போ உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தைக்கு அடுத்த குழந்தைக்கு நம்ம எதிர்பார்க்குறோம். இந்த குழந்தைக்கு அப்புறம் சகோதரம் கிடைக்குமான்னு எதிர்பார்ப்புகளோட இருக்கிற மித கடகராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக சகோதரம் கிடைச்சிவிடும் ஆச்சுங்களா. அடுத்தது இந்த குரோதி ஆண்டுல தமிழ் புத்தாண்டுல இந்த குருவானவர் அவருடைய சப்த பார்வையா உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய குருவை, அதாவது பாக்கியஸ்தானம் இல்லை, அந்த அந்த பாக்கியத்தை தர்றது, இஷ்ட தெய்வங்களை வணங்குவது, அந்த அஞ்சாம் இடத்தை குறிக்கும். அந்த நம்மளுடைய தந்தை தா பாட்டம் இல்லையா, அந்த வழியில எதையாவது பிரச்சனை, அதாவது அண்ணன் பிரச்சனை, அங்காளி பங்காளி பிரச்சனையா இருந்து அதன் வழியா கோர்ட்டுக்கு போறது, அந்த கோர்ட்ல ஜட்ஜ்மெண்ட்டுக்கோசரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னா இந்த கடகராசி நேயர்களுக்கு ஒரு ஒரு முடிவு கட்டப்படும். அடுத்தது எனக்கு குலதெய்வமே தெரியல அப்படின்னா இந்த குரோதி ஆண்டானது இந்த குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு நல்ல இடத்த தரும். எப்படி எப்படி இடத்த தரும்? ஒரு குழந்தை பிறக்கணுமாங்கிறது, அப்புறம் வந்து ஒரு கலத்திரம் அமையணுமாங்கிறது, அப்புறம் வந்து ஒரு குடும்பத்தில் குதூகலம் நடக்கணுமாங்கிறது, என்னுடைய குடும்பத்தில் வந்து ஆனந்தம் ஆனந்தமாக இருக்கணுமாங்கிறது, இப்படி நல்ல நல்ல செய்திகள் வரும். இப்படி சொன்னோம்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து குருவானவர் வந்து ஒரு அந்த மகரத்தை பார்க்குறாரு இல்லையா? அப்போ உங்கள் மகரம் வந்து உங்களுக்கு ஏழாம் வீடாக வரும். எப்படி மகரம் வந்து உங்களுக்கு ஏழாம் வீடாக வரும். அப்போ அந்த ஏழாம் வீடாக வரும்போது அந்த உங்களுக்கு ஏழாம் வீடாக வருது, அவருக்கு வந்து சிறப்பு பார்வையாக வருது, ஒன்பதாம் பார்வையாக வருது. ஸோ உங்களுக்கு இரண்டாவது திருமணத்திற்கு வெகு நாளாக காத்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஏன் திருமணம் நடக்காது? கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அப்போது ஒரு குழந்தை கொடுக்குற விஷயமாக விஷயமாகட்டும், உறவுகள் மேம்படுதல் ஆகட்டும், எனக்கு ஒரு இந்த குரு பகவான் எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் தருவாரான்னு வேண்டிக்கிட்டு இருக்கிற ரொம்ப நாளா அவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தருகின்ற அமைப்பாக ஆகட்டும், எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவான பலன்கள் தான் இந்த குரோதி ஆண்டில் நடக்க போகுது. இப்போ அந்த உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் சனி பகவான், எட்டுல சனி ஆட்சி ஆகிட்டார் இல்லையா? அந்த இடத்த குருவானவர் ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறார். அப்போ சனி செய்யாததை குரு ஏன் செய்ய மாட்டார்? ஸோ அந்த கான்செப்டில் எடுத்துக்கோமே. அப்போ திருமணம் சார்ந்த விஷயங்கள் ஆகட்டும், குழந்தைகள் சார்ந்த விஷயமாகட்டும், எல்லாமே உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். அடுத்தது இந்த உறவுகள் சொன்னேன் இல்லையா, அதில் சிக்கல்கள் வரும். அண்ணன் தம்பி பிரச்சனையாக வர்றது, சகோதர வழியில் பிரச்சனையாக வர்றது, ஒரு குழந்தைக்கு அடுத்து இன்னொரு குழந்தை பிறக்கணுமா அப்படிங்கிற இடத்துல கொஞ்சம் பிரச்சனைகள் வரணுமாங்கிறது. இப்போ இந்த விஷயங்கள்லாம் வந்து இந்த கடகராசி நேயர்களுக்கு எப்போ எந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்னா, மே ஜூன் ஜூலை இல்லையா, மே மாதம் குரு பெயர்ச்சி ஆகிறாரு. ஜூன் ஜூலையில் ஆகஸ்ட் செப்டம்பரில் இந்த சூரியன் நகர்வு சூரியன் நகர்வை வச்சு முக்கூட்டு கிரகங்களை வச்சு இந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து சுகாதிபதியாக வருவார். செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக வர்றார் இல்லையா. ஸோ இந்த செவ்வாய் அந்த பத்தாம் இடம் ராகுனுடைய பிடியில சிக்குவார். ஸோ அந்த மாதிரியான காலகட்டங்களில் சகோதர வழி உறவுகள் மே அதை வந்து சகோதர உறவுகளுக்குள்ள சிக்கல்கள் ஏற்படும், அண்ணந்தம்பிக்குள்ள பிரச்சனை வரும்னு சொல்ல வர, வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா அந்த மூன்றாம் இடத்துல கேது இருக்கிறது, அந்த ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் போய் அங்கே வருது. அந்த அந்த செவ்வாய் வந்து யாருன்னா சகோதர காரகம் இல்லையா. ஸோ அவர் வந்து ராகுனுடைய பிடியில சிக்கும்போது ஒரு சில பிரச்சனைகளை சந்திச்சு அப்போது உங்கள் வாழ்க்கையில உறவுகளால் பாதிக்கப்படுவது என்பது நிதர்சனமான உண்மை. சரிங்களா, ஆச்சுங்களா. அடுத்தது வந்து நான்காம் இடம் வண்டி வாகனம் தாயார் சுகத்தை குறிக்கிறது. அவர் நாலுக்கும் பதினொன்றுக்குரிய சுக்கிரன் வந்து ராகுனுடைய பிடியில் இருக்க போறார். அப்போ அந்த வாகன விபத்துக்களை இந்த கடகராசி நேயர்கள் சந்திப்பதில் கொஞ்சம் சந்திப்பார் என்பதில் கொஞ்சம் நிதர்சனம் இல்லையா, சந்திக்க போறீங்க. ஸோ அது கொஞ்சம் அந்த மாதிரி ஆகாத பார்த்துக்கிறது நல்லா. அப்போ வண் வண்டி ஓடுறதுல கவனம் தேவை, தாயார் உடல்நிலையில் கவனம் தேவை. அப்போ இந்த சுக்கிர மக சுக்கிர பகவான் வந்து ராகுனுடைய பிடியில் சிக்கிறார் இல்லையா. ஸோ அந்த மாதிரியான காலகட்டங்கள் என்ன ஆகும் அப்படின்னா இந்த வண்டி வாகனங்கள பிரச்சனை வருது மட்டும் இல்லாமல் அதன் வழியில் கடன்களும் வரும், மனக்கசப்பான சம்பவங்களும் வரும். ஸோ அந்த மாதிரியான காலகட்டங்களில் நம்ம எந்த முடிவு எடுத்தாலும் எதை செய்தாலும் நிதர்சனமாக இருக்கிறது நல்லா இருக்கும். இந்த மாணவர்கள் இந்த வந்து கடகராசியில் வந்து இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசுல இருக்கிற மாணவர்கள்லாம் இப்போ மாணவர்களாகட்டும் வாலிபர்களாகட்டும் இந்த வண்டி வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக போகணும். ஸ்டைல் காட்டுறது, மேலே ஏறி உட்கார்றது, இந்த வண்டியால் வந்து அவங்களுக்கு பிரச்சனை கண்டிப்பாக கொடுக்கும். உஷாராக இருக்கிறது அவங்களுடைய பொறுப்பு, கடகராசிக்காரங்களுடைய பொறுப்பு. அப்போ வந்து மிதந்த மிதுன ராசியில பிறக்கிற குரோதி ஆண்டு இந்த குரு பார்வை, குரு பெயர்ச்சியும் சனி பெயர்ச்சியும் ஒரு ஏற்ற இறக்கங்களோட எக்கனாமிக்கலாக வந்தாலும் சரி, அது மன ரீதியாக வந்தாலும் சரி, அதை கொஞ்சம் சரி பண்ணிங்க, அது உங்களுக்கு நல்லது. இந்த சினிமா துறையில் இருக்கிறவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வீடு தேடி வரும் வாய்ப்புகளை தவற விட்டு விடாதீர்கள். அடுத்த பாயிண்ட், இந்த சூரியன் உச்சமாயி தனம் இல்லையா, இந்த சூரியன் இந்த உங்களுக்கு தனக்கா தனஸ்தானாதிபதி சூரியன் அவர் வந்து உச்சமாயி குருவோட சேரப்பார். அப்போ அவர் வந்து தனஸ்தானாதிபதியும் தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் ஒரு நல்ல நிலைமையில் இருக்கும்போது அங்கே யாரு குரோதி ஆண்டு பிறக்குது. அப்போ இந்த வழி இந்த வருடம் உங்களுக்கு கடனோ உடனோ எந்த வழியிலாவது ஓராமுட்டு பணமாவது உங்க பொட்டியரப்பும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதாவது இந்த பணத்தை கொஞ்சம் வச்சிருங்கன்னு கூட கொடுக்கலாம் இல்லையா. இப்போ நான் வெளிநாடு போகிறேன், இந்த சொத்தை பாதுகாத்துங்கன்னு சொல்லலாம். அந்த மாதிரியான வழியே வந்து சொத்துக்கள் வந்து கிடைக்கிறதுக்கு நிறைய அமைப்புகள் இருக்கு, பார்த்துங்க. அது எப்போ நடக்கும் அப்படின்னா இந்த மே மாதம் குரு பெயர்ச்சி ஆகுது இல்லையா, அதுக்கு முன்னால் நடந்துடும்.
அப்போ ஏப்ரல் மே ஜூனில் இந்த மூன்று மாத வாக்கில் உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு வரும். ஓராம் பணம் ஓம் பயிரப்போம் அப்படி கூட எடுத்துக்கலாம் அதை கடகராசி நேயர்களுக்கு. இப்போ ஜனரஞ்சகமாக பேசுவான். அதாவது ஏன் அப்படின்னா அந்த அட்டம சனிங்கிற ஒரு பயத்திலே இருந்துகிட்டு இருக்கிறது, இந்த ஒன்பதுல ராகு இருக்குங்கிறத ஒரு பாக்கியத்தை கெடுக்கணுங்கிறத ஒரு அமைப்பு ஓடிட்டு இருக்குது இல்லையா? அப்போ அந்த முயற்சியெல்லாம் வந்து கேது பகவான் வந்து முடக்கி போடுறன்ற அமைப்பெல்லாம் இருக்குது இல்லையா? ஸோ இந்த மாதிரியான காலகட்டங்களில் இந்த புத்தாண்டு, குரோதி புத்தாண்டு என்பது உங்களுக்கு நிதர்சனமான ஒரு படிப்பினையை வழங்க காத்து கொண்டிருக்கிறது. இந்த சமுதாயத்தில் யார் என்பதை உணரப் போகிறீர்கள். அப்போ இந்த மாதிரியான காலகட்டங்களில் இந்த குரு பார்வை உங்களுக்கு சிறப்பை தரும். ஏன் அப்படின்னா இந்த குருவானவர் வந்து உங்களுக்கு பாக்கியாதிபதியும் அவர் தான், உங்களுக்கு வந்து ரோகாதிபதியும் அவர் தான். சர்வீஸ் என்று சொல்லக்கூடிய ஆறுக்கு ஒன்பது குரு இல்லையா? அவர் வந்து பார்க்குற பார்வை இவர் ஒரு பாக்கியாதிபதி, அவர் கோச்சாரத்தில் வந்து உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்கறது, அஞ்சாம் இடத்தை பார்க்கறது, மூன்றாம் இடத்தை பார்க்கறதுலாம் வந்து ஒரு சிறப்பான அமைப்பு. ஆக இந்த இந்த தமிழ் குரோதி ஆண்டு இந்த கடகராசி நேயர்களுக்கு சிறப்பான அமைப்பை தருவதை மட்டுமல்லாமல் கலத்தரத்துல ஒரு நல்ல பச்சை கொடி காட்டி நல்ல ஒரு கலத்தர ஸ்தானம் என்கிற அமைப்பை பலப்படுத்துவார். பிரிந்த தம்பதியர்கள் ஒன்று சேருவார்கள். புதிய திருமண முயற்சிகள் கைகூடும் ஆச்சுங்களா? அடுத்தது ரொம்ப நாளா குழந்தைக்காக வெயிட் பண்ணியிருந்தவங்களுக்கு புத்திர பாக்கியம் நிச்சயமா உண்டு. குலதெய்வ ஆசீர்வாதம் நிச்சயமா உண்டு. இவ்வளவு நாள் குலதெய்வம் கிடைக்கல அப்படின்னா இந்த குரோதி ஆண்டுல உங்களுக்கு குலதெய்வ ஆசீர்வாதம் கண்டிப்பா கிடைக்கும். அடுத்தது என்னுடைய குழந்தை கடகராசியா இருந்து அந்த குழந்தைக்கு சகோதரன் ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பா இந்த குரு இந்த குரு பார்வையானது அடுத்த அடுத்த சகோதரத்தை கொடுத்து விடும். அடுத்தது தொழில் முறையில் ஒரு நிதர்சனமான போக்கோட முன்னேற்றம் ஏற்படும். தொழிலாளர்களுக்கு வேலை செய்கிற ஊழியர்களுக்கு இடமிட்டு இடம் நகர்வது சிறப்பான அமைப்பை உங்களுக்கு தரும். குடும்ப தலைவிகளுக்கு நல்ல ஒரு அமைப்பு, நகை வாங்குறது, கடன் வாங்கியாவது நகை வாங்குற அமைப்பு கண்டிப்பாக குடும்ப தலைவர்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை கண்டிப்பாக உண்டு. இந்த நடுத்தரமான வாலிபர்கள் கவனமுடன் அந்த டூ வீலரை ஓட்டுறது, வண்டி வாகனங்களில் கவனமுடன் செல்றது ரொம்ப சிறப்பை தரும். இதெல்லாம் வந்து பொதுவான பலன்கள். ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, பங்கு சந்தையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் திடீர் அதிர்ஷ்டங்கள் வந்து போகும். ஆக இந்த குரோதி ஆண்டு என்பது இந்த கடகராசி நேயர்களுக்கு நிதர்சனமான ஆண்டாகும். நூற்றுக்கு நூறு இல்லைனாலும் பரவாயில்லைங்க, ஏதோ இந்த வருஷத்துல இந்த குரோதி ஆண்டு இந்த குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு சிறப்பான பலனை தந்து வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவீர்கள் என்று என்று என்னுடைய பதிவை உங்களுடன், என் கருத்தை உங்களுடன் பதிவு செய்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.